அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்ம இன்றைய காணொலியில வீடியோல வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், Magnetism and Magnetic Effects of Current அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ கேள்வி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்வி வந்து NEET தேர்வுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஒரு சீரான காந்தப்புலத்தில் அதனுடைய மதிப்பு வந்து zero point zero four nine tesla, சைபர் புள்ளி சைபர் நான்கு ஒன்பது டெஸ்லா. காந்தப்புலத்தில் ஒரு காந்த ஊசி ஐந்து வினாடிகளுக்கு இருபது அலைவுகளை நிறைவு செய்கிறது. சரியா? சரி. காந்த ஊசியின் நிலைம திருப்பு திறன் ஒன்பது புள்ளி எட்டு இன்டு டென் பவர் மைனஸ் ஆறு கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். காந்த ஊசியின் காந்த திருப்பு திறன் X into ten power minus five ampere metre square. எனில் எக்ஸின் மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. வழக்கம் போல நான்கு தெரிவுகள்: ஐந்து பை ஸ்கொயர், நூத்தி இருபத்தி எட்டு பை ஸ்கொயர், ஐம்பது பை ஸ்கொயர், ஆயிரத்தி இருநூற்றி எண்பது டுவெல் எயிட்டி பை ஸ்கொயர் அப்படின்னு. இதெல்லாம் என்னது? எக்ஸின் உடைய மதிப்பு. ஓகேயா? எக்ஸ்ங்கிறது என்ன சார்? அந்த காந்தத்து காந்த ஊசியினுடைய காந்த திருப்பு திறன் வந்து X into ten power minus five ampere metre square கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ஒரு காந்த ஊசியானது காந்த புலத்திற்கு ஒரு அலைவுகளை மேற்கொள்கிறது. அந்த அலைவு நேரத்துக்கு உண்டான கோவை என்னன்னு சொன்னா T is equal to two pi into square root of வர்க்கமூலம் சொல்லுவோம் இல்லையா, I by P M into B. இதை ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கோங்க. அப்ப இதுல டி என்பது என்ன? அலைவு நேரம். அது எவ்வளவு சார்? இதை கொடுத்துருக்காங்க, ஐந்து வினாடிகளுக்கு இருபது அலைவுகள். அப்ப இருபது அலைவுகளுக்கு ஐந்து வினாடினா ஒரு அலைவுகளுக்கு எவ்வளவு? அஞ்சு பை இருபது, ஒரு அஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது. அப்ப ஒன்னு பை நான்கு செகண்ட் வினாடி. சரியா சார்? அப்ப ஐ என்பது நல்லா இல்லையா, காந்த ஊசியின் நிலைம திருப்புத்திறன் கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு? ஒன்பது புள்ளி எட்டு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஆறு தான் இருக்கும். ஒன்பது புள்ளி எட்டு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஆறு கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர். அப்புறம் பி காந்த புலம் எவ்வளவு சார்? ஜீரோ புள்ளி ஜீரோ சைபர் நாலு ஒன்பது டெஸ்லா. இதை கொஞ்சம் மாத்தலாமா? தேவைப்பட்டா அப்புறம் மாத்தி எழுதிக்கலாம். ஓகேயா சார்? அப்புறம் பிஎம்ங்கிறது என்னது சார்? அதுதான் காந்த ஊசியின் காந்த திருப்பு திறன். பிஎம் காந்த ஊசியின் காந்த, அது எவ்வளவு sir? X into ten power minus அஞ்சு ஆம்பியர் மீட்டர் ஸ்கொயர். இப்போ சமன்பாடு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, டி is equal to அப்படின்னு பார்த்தோம். அப்ப டி எவ்வளவு? ஒன் பை நாலு. அந்த சமன்பாடு ஒன்னில் இருபுறமும் வர்க்கம் காண, அதாவது ஸ்கொயர் பண்ணிடலாம். அப்ப ஒன் பை நாலு ஸ்கொயர் பண்ணா ஒன் பை நாலு ஸ்கொயர் ஒன்னு பை பதினாறு. அந்த சைடு என்ன சார் இருந்தது? டூ பை இருந்தது. டூ பை ஸ்கொயர் பண்ணா ஃபோர் பை ஸ்கொயர். அப்புறம் என்ன சார் இருந்தது? Square root of I by P M into B. Square பண்ணும்போது அந்த ஸ்கொயர் ரூட் ஓடி போயிடும். சரியா? So I by P M into B.
அப்ப நமக்கு என்ன செய்யலாம், இந்த பிஎம் அந்த சைடு கொண்டு வந்துருவோம். ஏன்னா அதை கண்டுபிடிச்சு அதுல இருந்து தான் எக்ஸை கண்டுபிடிக்கிறோம். அதனால பிஎம்ஐ நாம் அதர் சைடு கொண்டு போயிடலாம். இடப்பக்கம். அதே மாதிரி பதினாறு இந்த பக்கம், பதினாறு இங்க கீழே இருக்குது, மேல அந்த பக்கம் போகும்போது மேலே வந்துடும். பதினாறு இன்ட்டு நாலு pi square into I capital I divided by B capital B. சரியா? பதினாறு இன்ட்டு நாலு பை ஸ்கொயர் இன்ட்டு ஐ எவ்வளவு சார்? படுத்தோம், எழுதியிருந்தோம் ஒன்பது புள்ளி எட்டு into ten power minus six. B எவ்வளவு சார்? சைபர் புள்ளி சைபர் நாலு ஒன்பது. அப்படி போட்டாச்சு. இப்போ பிஎம் is equal to எழுதினா தான் அப்படியே எழுதியிருக்கோம். பதினாறு இன்ட்டு நாலு பை ஸ்கொயர் இன்ட்டு ஒன்பது புள்ளி எட்டு into ten power minus ஆறு டிவைடட் பை, இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கோம் சொன்னோம் இல்லையா? சைபர் புள்ளி சைபர் நாலு ஒன்பதுங்கிறத நாலு புள்ளி ஒன்பது இன்ட்டு டென் பவர் மைனஸ் ரெண்டு. சரியா? இப்போ இங்க நாலு புள்ளி ஒன்பதா, இப்போ நாற்பத்தொன்பதுன்னு வச்சுக்கிட்டோங்க. இதை இது ரெண்டாவது பக்கம் என்ன சார் வரும்? ரெண்டு இன்ட்டு நாற்பத்தொன்பது எவ்வளவு? தொண்ணூத்தி எட்டு. ரெண்டு இன்ட்டு ஐம்பது நூறு தெரியும் இல்லையா? ரெண்டு இன்ட்டு நாற்பத்தொன்பது தொண்ணூத்தி எட்டு தானே. அப்ப இங்க நாலு புள்ளி ஒன்பது மேல ஒன்பது புள்ளி எட்டு இருந்ததுன்னா இது ரெண்டும் சேர்த்து அடிச்சா நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் கிடைக்கும். ஓகே, ரெண்டு. மற்றதெல்லாம் ஏற்கனவே இருக்கு. பதினாறு இன்ட்டு ஃபோர் பை ஸ்கொயர், பதினாறு into four pi square into ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இந்த டென் பவர் மைனஸ் டூ அது மேல போனா பிளஸ் டூ, அப்ப ஏற்கனவே மைனஸ் ஆறு இருக்கு. அப்ப முடிச்சா டென் பவர் மைனஸ் நான்கு. சரியா? இப்போ நாலு ரெண்டு எட்டு, எட்டு பதினாறு நூத்தி இருபத்தி எட்டு. ஆக நூத்தி இருபத்தி எட்டு பை ஸ்கொயர், நாலு ரெண்டு எட்டு, எட்டு பதினாறு நூத்தி இருபத்தி எட்டு pi square into ten power minus நான்கு. இதை கொஞ்சம் வேற மாதிரி எப்படி சார் எழுதலாம்? ஆயிரத்தி இருநூற்றி எண்பது இன்ட்டு டென் பவர் மைனஸ் அஞ்சு எழுதலாமா? ரைட் தானே? So twelve eighty pi square into ten power minus five. சரி, இப்போ நம்ம பிஎம் தான் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிருக்கிறோம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸ் கண்டுபிடிக்கணும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? P M is equal to X into இதுதான் இந்த மதிப்பு இல்லையா? அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். So P M is equal to X into ten power minus five ampere metre square. இது நமக்கு என்னன்னு கிடைச்சது? பிஎம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பது pi square into ten power minus five. இங்கே டென் பவர் இதுல பார்த்தாலே மேற்கண்ட கோவையின் இருபுறமும் ஒப்பு நோக்க எல்ஹெச்எஸ்ல எக்ஸ் இன்ட்டு இந்த மதிப்பு இருக்கு, டென் பவர் மைனஸ் ஃபைவ் இருக்கு. ஆர்ஹெச்எஸ்ல டுவெல் எயிட்டி பை ஸ்கொயர் இந்த டென் பவர் மைனஸ் ஃபைவ் இருக்கு. அப்ப என்ன தெரியுது நமக்கு? எக்ஸ் is equal to ஆயிரத்தி இருநூற்றி எண்பது பை ஸ்கொயர். இது வந்து நம்ம கணக்கில் கொடுக்கப்பட்ட நான்காவது தெரிவு, நான்காவது option. So option four is the right answer. அதுதான் இந்த கணக்கிற்கான விடை. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் இதே சாப்டர்ல, அதாவது காந்தவியல் மற்றும் மின்சாரத்தின் மின்னோட்டத்தின் காந்தவியல் விளைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வேற ஒரு கேள்வி வந்து நாம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.